உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
இந்த பொங்கல் ஸ்பெஷலாக நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் Rajinikanth உடைய Petta திரைப்படம் ரிலீஸ் ஆகி தற்போது எல்லா சென்டர்ஸ்லையுமே வேற லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் இந்த படத்துக்கு அப்புறமா நம்ம சூப்பர் ஸ்டார் Rajinikanth வந்து அடுத்ததாக இயக்குனர் ஏஆர் முருகதாஸ் டைரக்ஷனில் வந்து நடிக்க போறாரு அப்படின்னு சொல்லி நமக்கு எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துடைய டைட்டில் வந்து Narkali அப்படின்ற மாதிரியான தகவல்லாம் தற்போது சோஷியல் மீடியாக்களில் வைரலாக பரவிட்டு வந்தது. இந்த படம் ஒரு ஃபேண்டசி படம் அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் Rajinikanth க்கு ஏற்ற மாதிரியே நிறைய மாசான விஷயங்கள் வந்து இந்த படத்தில் ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி இயக்குனர் ஏஆர் முருகதாஸ் வந்து ஆல்ரெடி அஃபிஷியலாக தெரிவிச்சிருந்தாரு. இந்த சமயத்தில் இந்த படத்துடைய டைட்டில் வந்து Narkali அப்படின்னு சொல்லி சோஷியல் மீடியாக்களில் பரவிட்டு வரதை பார்த்துட்டு நம்ம இயக்குனர் ஏஆர் முருகதாஸ் தற்போது அஃபிஷியலாக கிளாரிஃபை பண்ணியிருக்காரு. இதை பற்றி அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, Narkali is not the title of my next project, please stop spreading rumours அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் சர்க்கார் படத்துக்கு அப்புறமா திருப்பியும் கீர்த்தி சுரேஷ் வந்து நம்ம இயக்குனர் ஏஆர் முருகதாஸ் டைரக்ஷனில் வந்து ஹீரோயினாக நடிக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரியான தகவல்லாம் தற்போது வெளியாகியிருக்கு. இதுக்கான அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் வந்து சீக்கிரமாகவே வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கான ஷூட்டிங்கை வந்து பிப்ரவரி மந்தில் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. ஆல்ரெடி நம்ம தலைவர் நடிப்பில் இந்த பொங்கல் ஸ்பெஷலாக ரிலீஸ் ஆயிருக்க Petta திரைப்படமே தற்போது வேற லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் இந்த படத்துக்கான அப்டேட் வந்து கண்டிப்பாக நம்ம தலைவர் ஃபேன்ஸ் மத்தியில் மிகப்பெரிய எக்ஸைட்மெண்ட் ஏற்படுத்தும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போ இந்த பொங்கல் ஸ்பெஷலாக ரிலீஸ் ஆயிருக்க நம்ம தலைவருடைய Petta படத்தை நீங்கள் பார்த்துட்டீங்களா? இந்த படம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக நம்ம தலைவர் வந்து இயக்குனர் ஏஆர் முருகதாஸ் டைரக்ஷனில் நடிக்க போகிற இந்த படத்துக்காக யாரெல்லாம் ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.